ஆங்கிலேயர்களிடம் இந்தியா அடிமைப்பட்டு கிடந்தபோது விடுதலை வேட்கையோடு போராடிக் கொண்டிருந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் இந்திய தேசிய இராணுவத்துக்கு படையை திரட்டி அனுப்பிய பெருமைக்கு சொந்தக்காரர் இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். 1908ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 30ஆம் நாள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பசும்பொன் எனும் கிராமத்தைச் சேர்ந்த உக்கிரபாண்டி தேவருக்கும் இந்திராணி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். அந்த ஊரின் ஜமீன்தாரான உக்கிரபாண்டிக்கு இவர் ஒரே வாரிசு. பள்ளி படிப்புக்கு பிறகு தீவிர அரசியலில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட இவர் அரசியலுக்குள் நுழைந்தது ஒரு சுவையான சம்பவம். ஒருமுறை குடும்ப விவகாரம் தொடர்பாக காங்கிரஸ் மூத்த தலைவர் ஸ்ரீனிவாச ஐயங்காரை சந்திக்க சென்னை வந்திருந்தார் முத்துராமலிங்க தேவர். அப்போதுதான் காங்கிரஸ் மாநாடு குறித்து இவருக்கு தெரிய வந்திருக்கிறது. அந்த மாநாட்டில் கலந்து கொள்கிறார். அதுவரை இறை வழிபாட்டின் மீது மட்டுமே ஆர்வம் கொண்டிருந்த இவருக்கு அரசியல் மீதும் ஆர்வம் ஏற்படுகிறது. அந்த கூட்டத்தில் சுயராஜ்ய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் அந்த தீர்மானம் விவாதத்துக்கு வரவே இல்லை. இதற்கான காரணம், சுயராஜ்யம் என்ற தீர்மானத்தை விவாதத்துக்கு உட்படுத்தினால் காங்கிரஸ் இரண்டு பிரிவுகளாக பிளவுபடும் என்பது காந்தியின் எண்ணமாக இருந்தது. அகிம்சையை கடைபிடித்த காந்தியின் வழி வெள்ளையர்களை விரட்டியடிக்க ஏற்புடையதாக இருக்காது என்று நினைத்தார் முத்துராமலிங்க தேவர். அதனால் ஆயுத போராட்டத்தை விரும்பும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பக்கம் நிற்பது என்று முடிவெடுக்கிறார். அதற்கேற்றாற்போல் ஸ்ரீனிவாச ஐயங்கார் மூலம் அவரது அறிமுகமும் கிடைக்கிறது. அந்த நேரத்திலிருந்து அரசியல் தலைவராக சுபாஷ் சந்திர போஸையும் அரசியல் வழிகாட்டியாக ஸ்ரீனிவாச ஐயங்காரையும் ஏற்றுக்கொண்டார் முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர் அரசியலில் ஈடுபடத் தொடங்கியதும் அவர் முன் பெரும் சவாலாக இருந்தது குற்ற பரம்பரை சட்டம். அவர் சார்ந்த சமுதாய மக்களை குற்ற பரம்பரையினர் என்று முத்திரை குத்திய ஆங்கிலேய அரசாங்கம் அவர்கள் மட்டுமல்லாது அவர்களது பரம்பரையே குற்ற பின்னணி கொண்டவர்கள் என்று கூறியது. இதனால் அப்பகுதி மக்கள் தினசரி காவல் நிலையத்துக்கு சென்று மாலை நேரத்தில் கைரேகையை பதிய வைத்து மாலையிலிருந்து மறுநாள் காலை வரை அங்கேயே இருக்க வேண்டும். மீறுபவர்களுக்கு சிறை தண்டனை வழங்கப்படும். தண்டனைக்கு பயந்தே அப்பகுதி மக்கள் மாலை முதல் விடியும் வரை காவலர்களின் கண்காணிப்பில் இருக்க துவங்கினார்கள். ஆங்கிலேயர்களிடம் ஒட்டுமொத்த இந்தியாவும் அடிமைப்பட்டு கிடக்கிறது என்றால் போலீசாரிடம் நம் மக்கள் அடிமையாக கிடக்கிறார்கள் என்பதை நினைத்து வேதனை அடைந்த முத்துராமலிங்க தேவர் இந்த கைரேகை சட்டத்தை எதிர்த்து ஊர் ஊராக பிரச்சாரம் செய்தார். கட்டை விரலை வெட்டிக்கொள், இல்லையேல் சிறைக்குச் செல், கைரேகை மட்டும் வைக்காதே என்று அவர் இட்ட முழக்கம் மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. ஒட்டுமொத்த மக்களும் இந்த சட்டத்துக்கு எதிராக போராடத் தொடங்கினர். இதனால் காவல் நிலையங்களில் மாலை நேரத்தில் யாரும் கைரேகை வைக்க வருவதே இல்லை. இந்த விவகாரத்துக்கு முத்துராமலிங்க தேவர்தான் காரணம் என்று எண்ணிய போலீசார் சிவகாசி காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று அவரை விசாரணைக்குட்படுத்தினர். அப்போது ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் காவல் நிலையத்திற்கு எதிரே கூடிவிடவே இந்த சட்டத்தை நீக்குவதை தவிர வேறு வழியில்லை என்ற முடிவுக்கு அப்போதைய ஆங்கிலேய அரசு வந்துவிட்டது. ஆனால் நீக்கவில்லை. அதன் பிறகு 1934ஆம் ஆண்டு மே மாதம் 12 மற்றும் 13ஆம் தேதிகளில் ஆப்பநாட்டு மறவர்கள் மாநாடு நடைபெற்றது. இதன் நோக்கமே கைரேகை சட்டத்தை நீக்குவதுதான். ஆயிரக்கணக்கில் கூடியிருந்த மக்கள் இந்த சட்டத்துக்கு எதிராக முழக்கமிட்டனர். அங்கு நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை எடுத்துக்கொண்டு சென்னை வந்த முத்துராமலிங்க தேவர் கவர்னரை சந்தித்து மனு அளித்தார். அதன் பிறகு படிப்படியாக குறைக்கப்பட்டு முற்றிலும் நீக்கப்பட்டது. அப்பகுதி மட்டுமின்றி தமிழகத்தின் பிற பகுதிகளில் இருந்த குற்றப்பரம்பரை சட்டத்துக்கு எதிராகவும் பிரச்சாரம் செய்து தமிழகம் முழுவதும் இந்த சட்டத்தை நீக்க முக்கிய காரணமாக இருந்தார் முத்துராமலிங்க தேவர். குற்றப்பரம்பரை சட்டத்தின் காரணமாக நீதி கட்சியின் அரசின் மீது முத்துராமலிங்க தேவருக்கு வெறுப்பு உண்டாகியது. ஏனென்றால் போராட்டத்தில் தேவரோடு இருந்த பி. வரதராஜலு நாயுடு, பெருமாள் தேவர், சசிவர்ண தேவர் மற்றும் நவநீத கிருஷ்ண தேவர் ஆகியோர் இணைந்த சமாதான பேச்சுவார்த்தை குழு நியமிக்கப்பட்டு அப்போதைய அரசோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆனால் எந்த பலனும் கிடைக்கவில்லை. அதன் பிறகுதான் போராட்டம் நடத்தி வெற்றியும் பெற்றார் முத்துராமலிங்க தேவர். பின்னாளில் வந்த தேர்தலில் தேவர் முதுகுளத்தூர் தொகுதியில் நீதி கட்சியின் வேட்பாளரை எதிர்த்து நின்று வெற்றி பெற்றார். இதுவே இவரின் முதல் தேர்தல் வெற்றியாகும். இந்த வெற்றிக்கு பின்னர் முத்துராமலிங்க தேவர் மாவட்ட வாரிய தலைவராகவும் ஆனார். சட்ட மறுப்பு இயக்கத்தின் சார்பாக 1936ஆம் ஆண்டு நாடு முழுவதும் கள்ளுக்கடை மறியல் போராட்டம் நடத்தப்பட்டது. அப்போது தமிழ்நாட்டில் இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்தியவர் முத்துராமலிங்க தேவர். தென் மாவட்டங்களில், குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் கள்ளுக்கடை மறியல் அதிக எழுச்சியோடு நடைபெற்றது. விடுதலைக்கு முந்தைய காலகட்டங்களில் ஒடுக்கப்பட்ட மக்கள் கோவிலுக்குள் செல்ல அனுமதி இல்லை. இதை எதிர்க்கும் விதமாக தென்னிந்தியா முழுவதும் பல இடங்களில் போராட்டங்கள் நடைபெற்றன. காங்கிரஸ் சார்பில் மதுரை மீனாட்சியம்மன் ஆலயத்துக்குள் தலித் மக்களை அழைத்துச் செல்ல வைத்தியநாத ஐயர் முடிவு செய்தார். ஆனால் அப்போது இந்த நடவடிக்கைக்கு பலத்த எதிர்ப்பு நிலவியது. இந்த சூழலில் ஆலய பிரவேச நடவடிக்கை குழு மதுரை எட்வர்ட் ஹாலில் கூடியது. அப்போது ராஜாஜி, வைத்தியநாத ஐயர், NMR Subburaman உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். அவர்களோடு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் கலந்து கொண்டார். ஆலய நுழைவு போராட்டம் அமைதியாக நடைபெற தேவரின் ஒத்துழைப்பும் உறுதிமொழியும் வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். இதை ஏற்றுக்கொண்ட முத்துராமலிங்க தேவர், என் சகோதரர்களான தாழ்த்தப்பட்ட மக்கள் அன்னை மீனாட்சியம்மன் கோவிலில் ஆலய பிரவேசம் செய்கையில் அவர்களுக்கு தேவையான அனைத்து பாதுகாப்பையும் என் மக்கள் தருவார்கள். அன்னையை வணங்கி அவர்கள் வீடு திரும்பும் வரை அவர்களது பாதுகாப்புக்கு நான் உத்தரவாதம் தருகிறேன் என்று போராட்டத்தை முன்னெடுக்க ஒத்துழைப்பு கொடுத்தார். இதையடுத்து 1939ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 8ஆம் நாள் காலை 10 மணிக்கு ஆலய நுழைவு போராட்டம் நடைபெற்றது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தலைமையிலான குழு தலித் மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய கக்கன், முருகானந்தம், பூவலிங்கம், சின்னையா, அரிஜன தேவாலய ஊழியர் முத்து என 5 தலித் சமூகத்தினரும் சேர்ந்து வைத்தியநாத ஐயருடன் ஆலயத்தில் நுழைந்து மதுரை மீனாட்சி அம்மனை வணங்கினர். அந்த ரவுடி கும்பலை எச்சரிக்கிறேன். வைத்தியநாத ஐயர் அரிஜனங்களை அழைத்து வரும்போது அடியேனும் உடன் வருவேன். ஏதேனும் அசம்பாவிதம் நடந்தால் அந்த ரவுடி கும்பலை சந்திக்க வேண்டிய முறையில் சந்திப்பேன் என்று ஒரு துண்டு பிரசுரம் மூலம் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் அறிக்கை வெளியாகி இருந்தது. ஆலய நுழைவு போராட்டம் அமைதியான முறையில் நடப்பதற்கு இந்த ஒரு துண்டு பிரசுரம்தான் மிக முக்கிய காரணம். 1939ஆம் ஆண்டு காங்கிரசின் வருடாந்திர மாநாடு நடைபெற்ற நேரத்தில் சுபாஷ் சந்திர போஸுக்கும் பட்டாபி சீதாராமையாவுக்கும் கடுமையான போட்டி நிலவியது. மகாத்மா காந்தியின் ஆதரவு பெற்றவராக இருந்த சீதாராமையாவால் சுபாஷ் சந்திர போஸை வீழ்த்த முடியவில்லை. இதற்கு முக்கிய காரணம் யார் தெரியுமா? முத்துராமலிங்க தேவர்தான். காங்கிரஸ் கட்சியின் தென்னிந்திய வாக்குகள் அனைத்தையும் சுபாஷ் சந்திர போஸுக்கு ஆதரவாக திரட்டி வெற்றியும் பெற வைத்திருந்தார் முத்துராமலிங்க தேவர். காந்தியின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் தோல்வியை தழுவியது மகாத்மா காந்திக்கு பிடிக்கவில்லை. இதனால் சுபாஷ் சந்திர போஸ் தன் பதவியை ராஜினாமா செய்ததோடு கட்சியை விட்டும் விலகினார். முத்துராமலிங்க தேவருக்கும் குற்ற பரம்பரை சட்ட விவகாரத்தில் காங்கிரஸ் மீது வெறுப்பு இருந்தது. இதனால் காங்கிரஸை விட்டு அவரும் தன் ஆதரவாளர்களோடு விலகி சுபாஷ் சந்திர போஸ் தொடங்கிய அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சியில் இணைந்தார். மேலும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சியின் தமிழக தலைவராகவும் தேசிய துணைத் தலைவராகவும் இருந்தார். அப்போது ஒருமுறை சுபாஷ் சந்திர போஸ் மதுரைக்கு வந்தபோது வரலாறு காணாத கூட்டத்தை திரட்டி பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தை நடத்தியிருந்தார் முத்துராமலிங்க தேவர். வளர்ந்து வந்த முத்துராமலிங்க தேவரின் செல்வாக்கினாலும் காங்கிரசுக்கு எதிரான போக்கினாலும் அவரை எப்படியாவது ஒடுக்கிவிட வேண்டும் என்று நினைத்தது அப்போதைய மதராஸ் மாகாண அரசு. இதற்காக முத்துராமலிங்க தேவரின் தொழிலாளருடன் இணைந்த போராட்டங்களை காரணம் காட்டி மதுரா பாதுகாப்பு என்கிற பெயரில் முத்துராமலிங்க தேவர் மீது வழக்கு தொடுத்தது. ஒரு வகையில் இந்த வழக்கு தொடர யார் காரணம் என்று பார்த்தால் அது முத்துராமலிங்க தேவர்தான். ஏனென்றால் 1930களில் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தொழிலாளர்களின் நலனில் அக்கறை செலுத்தினார். பசுமலையில் மகாலட்சுமி ஆலை தொழிலாளர் நலன் கூட்டமைப்பை உருவாக்கி அவரே தலைமை ஏற்று நடத்தினார். மதுரா பின்னலாடை ஆலை தொழிலாளர் சங்கமும் இணைந்து நடத்திய போராட்டத்தினை அவரே தலைமை தாங்கினார். இதன் காரணமாகவே மதுரா பாதுகாப்பு வழக்கு இவர் மீது பாய்ந்தது. இந்த வழக்கின் மூலம் முத்துராமலிங்க தேவரை மதுரையை விட்டு வெளியேறாமல் தடுக்க நினைத்தது மதராஸ் மாகாண அரசு. பின்னர் 1940ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முத்துராமலிங்க தேவர் மதுரையில் இருந்து தன் சொந்த ஊரான பசும்பொன்னிற்கு பயணித்த போது திருபுவனத்தில் அவரை கைது செய்து திருச்சி சிறையில் அடைத்தது. இவரது கைது தமிழ்நாடு முழுவதும் அதிர்ச்சி பேரலையை ஏற்படுத்தியது. 18 மாதங்களுக்கு பின்னர் இவர் விடுதலையான போது சிறை வாசலிலேயே இந்திய பாதுகாப்பு சட்டத்தை காரணம் காட்டி மீண்டும் சிறையில் அடைத்தனர். பின்னர் 1945ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 5ஆம் நாள் விடுதலை செய்யப்பட்டார். இந்திய விடுதலைக்கு பிறகு நேரடி அரசியலில் ஈடுபட்ட முத்துராமலிங்க தேவர் விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் பொதுத் தேர்தலான 1952ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் மத்தியிலும் மாநிலத்திலும் காங்கிரஸ் அல்லாத ஆட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்கிற முனைப்போடு ஃபார்வர்டு பிளாக் கட்சியை போட்டியிட வைத்தார். சட்டமன்ற தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் போட்டியிட்ட முத்துராமலிங்க தேவர் அருப்புக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதியிலும் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியிலும் போட்டியிட்டார்.
இந்த இரு தொகுதியிலும் வெற்றி பெற்ற இவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்தார். அதை அடுத்து வந்த 1957ஆம் ஆண்டு தேர்தலிலும் இதே தொகுதிகளில் போட்டியிட்டார். இம்முறையும் அதே போல இரு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றார் முத்துராமலிங்க தேவர். ஆனால் இந்த முறை முத்துராமலிங்க தேவர் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை துறந்துவிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக டெல்லிக்கு புறப்பட்டார். 1959ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி பாராளுமன்றத்தில் பேசிய முத்துராமலிங்க தேவர் காமன்வெல்த் கூட்டமைப்பு குறித்து பேசியது மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதாவது காமன்வெல்த் நாடுகள் இந்தியாவை பொது சொத்தாக கருதுகின்றன, பங்கு போட்டுக் கொள்ள விருப்பப்படுகின்றன. ஆனால் நமது சுய ஆட்சியை பற்றி அவர்கள் நினைப்பதே இல்லை. நம் நாட்டின் செல்வத்தை அவர்கள் நேசிக்கும் அளவுக்கு நமது சுயாட்சி மீது நாட்டம் கொள்ளாததால் இந்த கூட்டுறவு அபாயகரமானதாக முடியும் என்றார். இதனோடு அவர் பேசிய இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் குறிப்பிட வேண்டி இருக்கிறது. இந்திய சுதந்திர போராட்டத்தில் தீவிரவாதம், மிதவாதம் என்று இரு வெவ்வேறு அணிகளை கொண்டிருந்தோம். காந்தி அடிகளின் அகிம்சை வழியில்தான் சுதந்திரம் பெற முடிந்தது என்பதை நாமும் அறிவோம். அதே வேளையில் இக்கருத்தை உலகம் முழுவதும் ஏற்றுக்கொண்டதால் இந்தியா ஒரு அகிம்சாவாதி நாடு என்ற பிம்பமும் ஏற்பட்டிருக்கிறது. இதில் உள்ள ஆபத்தை சுட்டிக்காட்டி பேசிய முத்துராமலிங்க தேவர், அகிம்சை எனும் தத்துவம் சிந்திப்பதிலும் பேசுவதிலுமே இருக்கிறது, நடைமுறைப்படுத்துவதில் இல்லை. அரசியல் ரீதியான செயல்பாடுகளுக்கு இந்த அகிம்சை நடைமுறை ஒத்து வராது என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். அகிம்சை அகிம்சை என்று பேசிவிட்டு அதிக அளவில் இராணுவத்துக்கு செலவிடுகிறோம். நாகா மலைவாழ் மக்கள் மீது இராணுவத்தை ஏவி விடுகிறோம். விவசாயிகளை சாய்க்க துப்பாக்கி பயங்கரவாதத்தை அவிழ்த்து விடுகிறோம். இது எந்த வகையான அகிம்சாவாதம் என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை என்று பேசினார். இந்தியாவின் கொள்கைகள் தொடங்கி விடுதலையடைந்த நாடுகளின் அரசியல், இந்தியாவோடு சேர்க்கப்பட்டிருந்த காஷ்மீர், ஹைதராபாத் உள்ளிட்ட பகுதிகளின் மக்களின் நிலைப்பாடு குறித்தெல்லாம் பேசிய முத்துராமலிங்க தேவர் வலதுசாரி இடதுசாரி அரசியல் குறித்தும் பேசினார். எல்லா நாடுகளிலும் வலதுசாரி இடதுசாரி என்று இரண்டு பிரிவுகள் அரசியல் கட்சிகளாக செயல்படுகின்றன. இரண்டின் நோக்கமும் தேச நலன் என்பதாக மட்டுமே இருக்கிறது. இரண்டையுமே மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், அவர்களை ஆதரிக்கிறார்கள். ஆனால் இந்தியாவில் அதற்கான வாய்ப்புகள் இருப்பது போல தெரியவில்லை என்பதை குறிப்பிட்டார். பொறுப்பின்மையும் சரியான கள நிலவரம் தவறியும் பேசி வைக்கும் இடதுசாரிகளும் இருக்கிறார்கள் என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அதற்காக வலதுசாரிகள் தங்கள் மனதுக்கு தோன்றியதை செய்து நாட்டை ஆபத்தின் பிடியில் விட்டுவிடாதீர்கள் என்று குறிப்பிட்டார். உலகம் முழுவதும் வலதுசாரிகளின் ஆதிக்கம் இன்று அதிகரித்து வரும் நிலையில் முத்துராமலிங்க தேவரின் இந்த நாடாளுமன்ற பேச்சு வரலாற்று சிறப்புமிக்கது எனலாம். மதுரையில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு முத்துராமலிங்க தேவர் பெரும் வரவேற்பை அளித்தது போல முத்துராமலிங்க தேவர் கொல்கத்தா சென்ற போதும் பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சி சார்பில் நடத்தப்பட்ட கூட்டத்தில் 2 மணி நேரம் ஆங்கிலத்தில் உரையாற்றியிருந்தார் முத்துராமலிங்க தேவர். 1940களில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் உயிரிழந்து விட்டதாக நினைத்துக் கொண்டிருந்த போது அவர் உயிரோடுதான் இருக்கிறார், நான் அவரை சந்தித்தேன் என்று பேசினார் முத்துராமலிங்க தேவர். அதன் பிறகு தியாகி இமானுவேல் சேகரனின் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த முத்துராமலிங்க தேவர் மீதான வழக்கு புதுக்கோட்டை நீதிமன்றத்தில் நடைபெற்றது. 1959ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் அளிக்கப்பட்ட தீர்ப்பில் முத்துராமலிங்க தேவர் குற்றமற்றவர் என்று கூறி நீதிமன்றம் விடுதலை செய்தது. வழக்கிலிருந்து விடுபட்ட முத்துராமலிங்க தேவர் அவர்கள் 1959ஆம் ஆண்டு நடைபெற்ற மதுரை நகராட்சி தேர்தலில் மும்முரமானார். இதில் கம்யூனிஸ்டுகள், இந்திய தேசிய குடியரசு காங்கிரஸ் ஆகிய கட்சிகளோடு இணைந்து ஃபார்வர்டு பிளாக் கட்சி போட்டியிட்டது. இந்த கூட்டணி தமிழகத்தில் வெற்றி பெற்று காங்கிரஸ் வேட்பாளர்களை தோற்கடித்தது. இந்த தேர்தலுக்கு பிறகு உடல் நலக்குறைவு காரணமாக அரசியலில் இருந்து விலகி இருந்த முத்துராமலிங்க தேவர் 1962ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் களமிறங்கினார். அப்போது மதுரையில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் ராஜாஜியோடு ஒரே மேடையில் பேசினார். இந்த கூட்டம்தான் முத்துராமலிங்க தேவர் பங்கேற்ற கடைசி அரசியல் கூட்டம். அதன் பிறகு தீவிர உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்த இவர் 1963ஆம் ஆண்டு அக்டோபர் 29ஆம் தேதி காலை 5 மணியளவில் உயிரிழந்தார். தீவிர ஆன்மீகவாதியான முத்துராமலிங்க தேவரின் உடல் வள்ளலாரின் முறைப்படி பூஜை நடத்தி அமர்ந்த நிலையில் அடக்கம் செய்யப்பட்டது. காங்கிரசிலிருந்து பிளவுபட்ட காரணத்தால் முத்துராமலிங்க தேவருக்கு எதிராக காங்கிரசார் செயல்பட்டார்கள் என்ற குற்றச்சாட்டு நிலவியது. இதனாலேயே ஃபார்வர்டு பிளாக் கட்சியினர் காங்கிரசின் வீழ்ச்சிக்கு ஒரு வகையில் காரணமாக இருந்தார்கள். தன் மீது பூசப்பட்ட சாதிய அடையாளத்தை துறக்கவும் தன்னை ஒரு தேசியவாதியாக அடையாளப்படுத்திக் கொள்ளவும் அரும்பாடுபட்டார் முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவரை சாதி தலைவராக பார்க்காமல் தேசத்தின் தலைவராக பார்க்க வேண்டும் என்பதையே அவரது வாழ்வு நமக்கு உணர்த்துகிறது.